எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து எங்க அக்கா வீட்டுல வந்து எங்க அக்கா மாமனாருக்கு வந்து சாமி கும்பிடுறாங்க. வருஷம் வருஷம் கும்பிடுவாங்க. கூப்பிடுறாங்க. இப்போ அதுக்கு தான் நானு பையன் எல்லாம் வந்திருக்கிறோம். சரி, வீட்டுல உள்ள போய் மணி அடிக்கிற சத்தம் கேட்குது. கற்பூரம் பத்த சரி, நாங்கெல்லாம் அங்கே போய் சாமி கும்பிட்டு எப்படியும் ஒன்று காட்டுறேன்.
மணி மணியை கூட
நாங்கள் தான் எல்லாருமே ஒரு ஃபேமிலியே வந்துருக்கோம்.
ஆ ஆ.
அப்போ எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. வாங்க, நீங்களும் வாங்க, சேர்ந்து சாமி கும்பிடலாம்.
அப்படியேம்மா, யார் யாருன்னு அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைம்மா.
ம் எங்க மாமா, எங்க மாமாவோட அப்பாவுக்கு தான் சாமி கும்பிடுறாங்க.
ம்
சரி.
இது எங்க மாமா, இது ஒரு தம்பி, இவரு
ம்
ஆ, மூஞ்ச காட்டுங்க.
எங்க தம்பி தான்.
ம்
இது மகன், எங்க பெரிய
மூஞ்ச காட்டுறான்.
என்ன சொல்ல என்ன சொல்ல?
பையன் தான். எங்க அண்ணன் பெரிய அண்ணன், இவர் தான் பெரிய அண்ணன் தெரியுமா?
வணக்கம் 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 வணக்கம்.
ம் உங்களுக்கு தெரியுங்கம்மா.
இது எங்க அக்கா, பெரிய அக்கா.
ம் இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஏம்மா?
பெரியக்கா பெரியக்கா பெரியக்கா. ஆ பெரியக்கா.
ஆமா, இது ரெண்டாவது அக்கா பொண்ணு.
ஃபர்ஸ்ட்டு. ம் ஃபர்ஸ்ட்டு மாமா செகண்டா?
ஆமா,
நீங்க தானே செகண்டு?
ஆமா,
செகண்ட்.
மூணாவது மூணாவது
அப்போ செகண்டு
செகண்ட் செகண்ட்.
செகண்ட் இயர் தான் செல்ல அவங்க அம்மா.
அப்படியா? Okay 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 okay.
ரெண்டு அக்காளுக்கு ரெண்டு அக்காளுக்கு
எங்க கோபி தான் தாத்தா இல்லையாண்டே கவலையில கண்ணீர் கலங்குது, கண்ணு கலங்குது பையனுக்கு, பேரனுக்கு.
பாரு, கண்ணு கண்ணு கலங்குதான்.
ஏ தாத்தா இல்லைன்னு ஒரு ஃபோ ஒரு சோகம் இல்லையே மூஞ்சில.
ஏன்னா சோகம்லாம் இருக்குது கண்ணு.
பேராண்டி தான் அழுகுறான்.
ஆமா,
தாத்தா இல்லையா, தாத்தா நல்லா அதான் நல்லா நல்லா வச்சிருக்கிறாரு.
மகிழ்ச்சியாவே இருக்கு. பத்து வருஷம் கைதி.
தாத்தா இறந்தப்பவே அழுகல.
இங்க பாருங்களேன், இது வந்து இவர் வந்து எங்க அப்பா அம்மா.
எங்க அப்பா. ஆ
இது வந்து எங்க மாமாவோட அம்மா அப்பா. அப்ப அவருக்கு தான் தாத்தனுக்கு தான் சாமி கும்பிடுறது. அவர் வந்து நாங்க வந்து விசிறி தாத்தாம்போம்.
அதானே சொல்லணும்.
என்னங்கண்ணே,
ஏன் விசிறி தாத்தான்னு கூப்பிடுறீங்க?
அவரு என்ன விசிறி விசிறிக்கிட்டே இருப்பாரு கண்ணு.
அவரே கையில விசிறு வச்சிருப்பாரு. சும்மா நடந்து ஒரு நடைக்கு ஒரு விசிறு விசிறுவாரு.
ம்
ஒரு நடைக்கு ஒரு விசிறு.
இவ பாருங்க, இவன் வந்து பழைய ஆளு. எங்க எங்க தம்பி இவன் ஊரை விட்டே ஓடி.
தாத்தா மாதிரியே இருக்கு.
தாத்தா மாதிரியே தாத்தா மாதிரியே இருக்கான் பாருங்க.
அவரை பார்த்தா எங்க தாத்தா மாதிரியே இருக்கு.
அண்ணா ஆமாண்ணா, அதே மாதிரியே இருக்கீங்கண்ணா.
அவரு ஒரு நடைக்கு ஒரு விசிறு விசிறு, விசிறி தாத்தா அவருக்கு பேரு.
இன்னைக்கு சாமி கும்பிட்டதுக்கு வந்து என்னென்ன சாப்பாடுங்க பெரியமா? யார் யார் சமைச்சது?
இங்க வா, இங்க வா, இங்கதான் சாப்பாடு.
நீங்களா பெரியமா சமைச்சீங்க?
ஆ சம் ஆ
எப்படிமா பெரியமா சமையல்ல புளியா?
ஆமா கணக்கு அவர்கள் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதான் சொல்லி சிரிச்சுனேன்.
ம்
பெரியமா கிட்டே பழைய கைப்பக்குன்னு மாறல அப்படின்னு அவர்களோட அருமை பெரியமா இருக்காங்க.
அவ தான் சாப்பாடு பாருக்கண்ணே. சாப்பாடு செஞ்சோம், சாப்பாடு இருக்குது. அவரைக்கொட்டை குழம்பு, அவரைக்கொட்டை குழம்பு, பூசணிக்காய் வணக்கி, அவரைக்காய் வணக்கி, வாழைக்காய் வணக்கணும், ரசம் எல்லாமே செஞ்சு மூணு பலகாரம் செஞ்சு பாயாசம் காய்ச்சி பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்டங்கண்ணு.
ம்
வருஷம் பெரியமா எல்லாத்தையும் கூப்பிட்டு செய்வாங்கன்னு.
ஆ
நாம செய்யறோம்ல, நாம வந்து சிம்பிளா வீட்டோட செஞ்சுக்கிறோம்.
ம் ம்
பெரியமா வந்து எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க.
சூப்பர்மா
எல்லாருமே வந்து போயிட்டாங்க.
இந்த அந்த நாலு பசங்க வந்திருந்தாங்கன்னா இந்த சாப்பாடு தீர்ந்துருக்கும்.
ஆ ஆமா ஆமா, அதனால
அவங்கெல்லாம் நடப்பழனி போயிட்டாங்க, அதனால இன்னைக்கு வரல.
சூப்பர். சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பெரியமா.
ஆ சூப்பராக இருந்ததா கண்ணு?
ஆ நல்லா இருந்துச்சு பெரியமா.
இன்னும் சூடாக சாப்பிட்ருந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்தது.
இல்லை ஆறுனப்பல எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா சூடான எப்படி இருக்கும்?
ஆ சரி, நல்லா இருந்ததுல்ல?
செம்மையா இருந்துச்சு பெரியமா எல்லாமே. ம்
சரி சாமி. கச்சாயம் பாரு இங்கே இருக்குதா?
ஆனா இது இது பாருங்கண்ணே கச்சாயம்.
பஜ்ஜி,
பெரியமா வந்து மைதாவும் கோதுமாவு நல்லா ஹெல்த்தியானதா சத்தானதா கோதுமை மாவு போட்டு போண்டா சுட்டுருக்காங்க.
கோதுமை மாவு,
இனிப்பு கச்சாயம் நல்லா இருக்கு மென்மதுன்னு. அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. அப்புறம் வந்து காய் வகை வந்து பூசணிக்காய்.
பூசணிக்காய்.
பூசணிக்காய் சூப்பராக இருந்துச்சு
இது பூசணி
ஆ நல்லா இருந்தது.
செம்மையா. ஆ, சூப்பரா இருந்துச்சு.
சக்கரை பூசணிக்காய் நல்லா இருந்ததுல.
ஆ, நல்லா இருந்துச்சு.
சக்கரை பூசணிக்காய், வாழைக்காய், அவரைக்காய் மூணு பொரியல்.
ஒரு காய் வாங்கணுங்களாம்மா, ஒரு காயில ரெண்டு போதும்.
ஒரு காய் மேல கடிக்கா.
ரவுண்டு தான் எடுத்து வச்சான் நூறு.
இனிப்பு பூசணிக்காய் செமையா இருக்குது.
ஆ நல்லா இனிப்பா இருந்தது.
அது எங்க அக்கா கை பக்கம் நாங்களும் சொல்லுவோம். எல்லாம் பாத்தீங்களா, எப்படி கத்துக்கிட்டீங்க எப்படி நீங்க கேக்குறீங்களா? இப்படிதான் எங்க பெரிய அக்கா சின்ன அக்கா செய்யறதை பார்த்து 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 அப்படியே அந்த கை பக்கம் வந்துதான் எனக்கு எங்க அக்கா மாதிரி நானுமே செய்வேன். சூப்பரா இருந்தது. எங்க அவரைக்காய் குழம்பு சூப்பரா இருந்தா ரசமா வாங்கிக்கல. அவரைக்காய் குழம்பு ரெண்டு வாட்டி வாங்கி சாப்பிட்டுட்டு நானு.
நானும் தான் ரெண்டு டைமும் குழம்பே சாப்பிட்டேன்.
நீ குழம்பு நானும் குழம்பு தாங்கண்ணே.
ஆமா.
இவரும் குழம்பு வைக்க ரசம் நல்லா இருக்குதுன்னா.
நல்லா இருக்கு குழம்பு சூப்பரா இருக்கு.
A few moments later.
நான் போயிட்டு வரேன். சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, மணி நாலே ஆச்சு.
ஓ
நான் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் படுக்க போகிறேன்.
ஓகே மேம், ஓகேங்க மேம்.
சரி பார்க்கலாம்.
எல்லாம் போய் வேணாம்.
ஆ மாமி ஊசி போடுறாங்க, போய் போட்டு.
One hour later.
நம்மளதான் பாத்துருக்கேன் முன்னாடி வச்சு.
எல்லாரும் அப்படியே ஒட்டுக்கா வணக்கம் சொல்லுவோமா? One two three start. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எங்க இல்ல, இவங்க வணக்கமே சொல்லல. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்ப நாங்க எங்க வந்திருக்குன்னா ஒரு மண்டபத்துல வந்து கண்காட்சி போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு போட்டிருப்பாங்க.
பத்து நாளைக்கெல்லாம் இல்ல, நீ அடிச்சு விடாத உடனே.
ஏ நீ சொல்ற நீ சொல்ற.
பொதுவா எல்லாம் வந்து குடும்பத்தோட வெளியில போறது வழக்கம்.
ஆமா.
நாங்களாம் அந்த மாதிரி போனதில்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். இதுங்களை எல்லாம் கூப்பிட்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அக்கா வந்திருக்காங்க, அக்கா பொண்ணு
ஆ.
ரேவதிக்கு ஒரு ஃபேன் பேஸே இருக்குது.
ரேவதி, ரேவதி ஹஸ்பண்ட், சாரி மாத்தி சொல்லிட்டேன்.
அண்ணியா?
எல்லாருமே வந்து எங்க ஊர்ல வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி போட்டிருக்காங்க, எக்ஸிபிஷன், ஈரோடு
எங்கன்னு சொல்லிடுற.
ஆமா பரிமாணம்.
பரிமள மஹால்ல. வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இது பத்தொன்பதாம் தேதி ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ள நாம வந்து பாத்துடலான்னு ஃபேமிலியோட வந்துட்டோம். உள்ள போயிட்டு ஒரு ஃபன்னே இருக்கு.
நீங்களும் நீங்களும் வீட்டுல எல்லாம் இருப்பீங்க, எல்லாம் ஃபேமிலியோட வாங்க. அவ்வளவு ஜாலியா இருக்கும். டூரு எல்லாமே பயங்கரமா போட்டிருக்காங்க. வந்தா ஜாலியா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போலாம். வீட்டுல இருந்தா போர் அடிக்கும். இப்படி வெளியே வாங்க, எல்லாத்துக்கும் ஜாலியா இருக்கு. நாங்க பாருங்க, எல்லாம் ஃபேமிலியா நாங்க எல்லாரும் வந்திருக்கிறோம்.
சரி உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பாக்கலாம். ரேவதி உன் ஃபேன்ஸுக்கு ஒரு ஹாய் சொல்லிடு.
எப்படி இருக்கீங்க? தம்பி ஒரு பாய் சொல்லிட்டா.
Lockdown baby.
Lockdown baby.
Revathi எனக்கு ஒரு கார் பிரசன்ட் பண்ண.
இடம் இடம் நம்ம வாங்கணும்னு ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு அட்வான்ஸ் கட்டினோம்னா நம்ம காசு தந்துடுறாங்களாமா.
உள்ள வந்தோடனே இதை குழுக்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, என்னதுங்கண்ணா அது?
ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டி மாதிரி.
சரி, இதுல எடுத்து
இது வந்து டாடா ஷோரூம் விக்டரி டாட்டான்னு சொல்லிட்டு டாடா ஷோரூம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். லக்கி ட்ரா வந்து கண்டக்ட் பண்ணுறோம்.
ஓகே
ஜஸ்ட் நேமு கான்டாக்ட் நம்பர் மட்டும் எழுதி போட்டீங்க அப்படின்னா வின் பண்ணுற கஸ்டமருக்கு தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்தோட கிஃப்ட் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
எழுதி பாருங்க, எழுதி கிடைக்கும்.
புது வண்டி எடுக்கிறவங்களுக்கு இருபதாயிரம் வரையும் ஆஃபர் இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிஃப்ட் வவுச்சர் கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த கார் வாங்கினா
எங்க இருந்து கிடைச்சது? அவன் கொடுத்தாங்களா எடுத்துட்டு வந்துட்டியா?
கண்ணே புவனேஷ் ரேவதி இந்த கலர் வாங்குறாங்கம்மா. இந்த கலரா?
இவன் பாரு.
எனக்கு அந்த கலர் முன்னாடி வந்து யோகேஷ் அவன் பொண்டாட்டி, பின்னாடி லத்தேஷ் அவன் பொண்டாட்டி, பின்னாடி நானு எங்க வீட்டுக்காரரு எங்க அப்பா அம்மா.
நீ டிக்கியில உட்காந்துக்க வேண்டியதானே, உனக்கு எதுக்கு இடம்? என்னடா உனக்கு இப்பயே பிளானிங் பண்றாங்க.
ஏன் வரண்டா.
பதிமூணுங்களா? பதிமூணு லட்சம்.
இவன்லாம் பெரிய பையனா, இவங்க கல்யாணம் ஆனா எப்ப எவ்வளவு வரும்? அதுதான் இவங்க கேள்வி.
ஆ அதான் புது மாடல வந்துருக்கோம். நல்லா இருக்கு, அழகா இருக்குது.
ஏய் என்னடா உள்ள ஏறிக்கிட்ட?
லாக் ஆகி போகுது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், மாட்டிக்கிட்ட. கிளம்புறோம் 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 போ, எல்லாம் கிளம்பலாம் எல்லாம் கிளம்பலாம் கிளம்பலாம்.
திறக்க முடியாது பாரு போகுது. ஏ அப்படி போய் உள்ள லாக் ஆயிடு, அப்படியே போகணும் சாமி, வெளியே விட்டுட்டாங்க.
என் பேர் திப்பி இல்லடா.
டிஸ்பிளேல
இது என்னது ட்ரெஸ்ஸிங் டேபிள் இப்படி இருக்கு?
அழகா இருக்கு பாருங்கண்ணு.
ஆ பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
சூப்பரா இருக்குல்ல? ம்
ஐயோ இது அப்படியே யூனிஃபார்மா செட்டா இருக்குதுமா, ஒரே மாதிரி இருக்குல்ல. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது
அப்படியே செட்டு. ஏ இங்க பாருங்க.
இது பேய் வீட்டுக்கா? பேய் புடிச்சிட்டு போயிருண்டா, பரவாயில்லையா? ஏன் வந்ததுல இருந்து பேய் வீடு பேய் வீடுன்னு இருக்கான். அக்கா உங்க கடைக்கு இதை ஒண்ணு வாங்கி வைங்க. ஆ செல்லக்கா பியூட்டி பார்லர் ஒண்ணு பெருசா சலூன் மாதிரி ஒன்று ஓபன் பண்ணி இந்த மாதிரி வச்சிடலாம்.
சேர் மாதிரி இருக்கு, பியூட்டிஃபுல் மாதிரி.
இவனை வச்சு குரல் வித்த கட்டிட்டு இருக்கிறீங்க. ஏய் பாவண்டா அவன். லத்தா செந்திரி
அப்படியே சாய் நான் உட்கார்றேன், நான் உட்கார்றேன்.
என்னதுமா?
இல்ல இவங்க இந்த மாதிரி தான் ரேவதி உடுப்பு தான் வாங்கியிருக்காங்கம்மா. எங்க வீட்டுக்கு இதே தானம்மா.
ஆமா ஆமா, சாஃப்ட் க்ளோஸ் மாதிரி.
மத்ததெல்லாம் தூக்கணும் விட்டோம்னா ஆமா.
இதெல்லாம் வந்து
ஏய் பாத்து எனக்கு ஒண்ணு வாங்கி தர மாட்டேங்கிறாங்கன்னு கேளு. புஷ்பம்மா ஒண்ணு வாங்கி தர சொல்லு. வாங்கி குடுறா. புஷ்பம்மா வாங்கி தரான்னு சொல்லு சாமி.
இது என்னடா எந்த வண்டினாலும் இ வெஹிக்கிளா மாத்திருவீங்களா? ஓகே, எதுங்கண்ணா?
ரெட்ரோ ஃபிட்டிங் அது பேர்.
ஓகே ஓகேங்கண்ணா. அது எக்ஸல் வண்டி நம்ம இ வெஹிக்கிள் மாதிரி. ஓகே ஓகேங்கண்ணா.
நம்ம இப்போ இருக்கிற பெட்ரோல் விலைக்கெல்லாம் பெட்ரோல் போட முடியாம ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுக்காக வந்துட்டு பெட்ரோல் வண்டியை வந்து இ வெஹிக்கிளா மாத்தி தராங்க.
ம் எக்ஸல் எக்ஸல் வண்டி தான்.
நார்மல் எக்ஸல வந்து இ வெஹிக்கிளா மாத்திருக்காங்க.
ஆ சூப்பரு.
செம டெக்னாலஜி. ஈரோடு வந்தீங்கன்னா, பரிமளமால் வந்தீங்கன்னா உங்களை பார்த்துக்கலாம்.
வேறு எல்லா வண்டியுமே அங்கே ஒரு ப்ளஷரு,
போலாம்.
பழைய வண்டி எல்லாத்தையுமே இ வெஹிக்கிளாக மாத்திருக்காங்க. இவனை நீ மெயின்டைன் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க போட்டுக்கிட்டு.
அது ஆகிட்டுங்களா?
Sir ragi sir, ragi with banana snack sir, with oil sir, air fry பண்ண சார்.
Thanks.
இது என்னதுங்க? இது சிறுதானி.
சிறுதானியங்க, ராகி எல்லாம் முளைக்கட்டின தானியங்க, ஸ்ப்ரவுட்டட் மில்லட்ஸ் எல்லாமே.
இது இல்ல
நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
சோளம் பாருங்க.
சோளத்துலங்களா?
எனக்கு கொஞ்சங்கண்ணா
ஆமாங்க, சோளம் இருக்குது. ஆ, அருமையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அம்மா.
அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, கம்பு பாருங்க, புதினா பனங்கற்கண்டு போட்டது.
இதுங்க பாருங்கண்ணே, ராகி இல்ல இது சூப்பரா அருமையா இருக்குது.
அண்ணன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
அது ஏன்னா இது சத்தானது தானே, ரொம்ப நல்லா இருக்குது.
இனிப்பா நல்லா இருக்கு.
எட்டு வெரைட்டி இருக்கு சார். டேஸ்ட் மக்கான பாருங்க, தாவர விதையில பண்றது மசாலா ஐட்டம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கேங் ஃபுல்லா இந்த கடைக்குள்ள பூந்துட்டாங்க. என்ன எல்லாரும் மொத்தமா இந்த ஒரே கடைக்குள்ள பூந்துட்டீங்க?
இல்லை அவங்கள தான் கூப்பிட்டு கொடுத்தாங்க. அதுல அப்புறம் கண்ணு டேஸ்ட்லாம் பாக்குறாங்க, கண்ணுக்கு பாக்குறாங்க.
ஆ
அதான் கண்ணுக்கு
ஏன் கண்ணாடி போட இப்போ இங்கேயே ஆப்ரேஷன் பண்ண சொன்னா என்ன பண்ணுவேன்?
ஆப்ரேஷன் பண்ணதான் இங்கே ஒன்றும் கிடையாது, சும்மா டெஸ்ட் பண்ணிட்டு தான் செய்வாங்க.
ம் குட்டி பாப்பாக்கு ஏதாவது வாங்கலாமா?
அதான் குட்டி பாப்பா புக்கு தான் இருக்குது.
மேடம் படிச்சா பரவாயில்லையே.
பாப்பா படிப்பா பாப்பா, நாளை இப்பெல்லாம் தேவையில்லை சாமி பாப்பா.
அதான் அதான் வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துலயும் ஒவ்வொரு செட்டு வாங்கிருவோம்.
அது பொம்மை இது இருக்கும் பார்க்கலாம், வேற பக்கம் பொம்மை இது இருக்கும்.
நல்லா இருக்கு. அதான் இங்க எல்லாம் குழந்தைங்க செக்ஷன், டாய்ஸ் எல்லாமே இருக்கு, டியூஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா இந்த மாதிரி இப்போ ரவுண்ட் அடிச்சு எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து வந்து மேலே போகிறோம்.
ஆ மேலதான் தூரிலாம் இருக்கா?
தூரி ஆமா கண்ணே, தூரி கீழே கண்ணே, மேலே வந்து நெக்ஸ்ட் ஐட்டம் இன்னும் நிறைய இருக்குது.
ஓகே.
அது நல்லா ஆமா எல்லாமே இருக்குது.
ஓ ட்ரெஸ் ஸ்டாலு, புக் ஸ்டாலு அதெல்லாம் இருக்கும். ம் கரிநாள் அன்னைக்கு நல்லா நாளைக்கு என்ன நிறைஞ்சு நல்லா கூட்டம் வரும்.
பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல. இன்னும் நல்லா இருக்கு, கூட்டம் நிறைய வரும். கரெக்டாக பண்டிகை போதே போட்டிருக்காங்க. நல்லா ஜாலியாக எல்லாத்துக்கும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இடம் அருமையா இருக்குது. ஆமாங்க.
லிக்விட் சோப்பு சோப்பு கம்ஃபர்ட் எதுவுமே தேவையில்லைங்க.
ஏன் இதே போதுங்களா?
அழுக்கும் போயிரும், வாசமாவும் இருக்கும்.
அதுக்கு நல்லா போகுமே.
நல்லா போகுங்கம்மா. ஒரு லோடுக்கே ஒரு மூடி ஊத்துனீங்கன்னா போதும்.
சரி ஓகே. ஒரு ரோடு ஒரு மூடி போதுங்களா?
மூடி போதும். ஆளுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குன்னா ரெண்டு மூடியே ஊத்துங்க, அவ்வளவுதான்.
சரி கண்ணே, வீட்டுல ஒரு லோடு துணி கிடக்குது, ஒரு மூடி ஊத்துனா போதுங்கிறாரு. வாங்கிட்டு போய் நாளைக்கு நான் ஊத்தி துவைக்க போறேன். வச்சு அழகழகா எடுத்துக்கிறீங்க. எப்படி சாமி எங்க பாப்பா கம்முட்டு இருந்தாளா?
பாத்துட்டீங்களா? ஆ, அதெல்லாம் கம்மி தான்.
போட்டுக்கல கண்ணே, நீங்க உங்களுக்கு தான் கண்ணு.
ஆ, அங்கெல்லாம் நம்மளோட தான்.
ஸோ இந்த அண்ணன் ஸ்டுடியோ தான் தம்பிக்குமே வெட்டிங் எடுத்தாரு. அப்புறம் பாப்பாவோடைய ஃபர்ஸ்ட் மந்த் பேபி ஷூட்டுமே இந்த அண்ணன் கூட எடுத்தோம். அந்த vlogலாம் கம்மிங் டேஸ்ல வருங்க. தம்பியோடைய போட்டோ ஃப்ரேமு.
நல்லா இருக்கு. நான் நிக்கிறேன் கண்ணாங்க.
நான் மூணு நான் மூணு பேர் நிக்கலாமா?
நில்லு நில்லு நீ நில்லு. ஸோ இந்த அண்ணன்ட்ட வந்து நிறைய ஃபோட்டோஸ் இருக்குதுங்க. ஃப்ரேம்ஸ்லாம் நல்லா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. நான் அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் சொல்லியிருக்கேன் அந்த அண்ணன்கிட்ட, எனக்கு நம்ம கொண்டு வேணும்ன்ட்டு. அப்புறம் பாப்பா போட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ரெடி ரெடி, போஸ் குடுமா போஸ் குடுமா.
எடுத்தாங்க மூணு பிள்ளைக்கு போனஸ் கல்யாணத்துக்கு எல்லாம் கல்யாணத்துக்கு இவங்க தான் கொடுக்குறாங்க.
இவன் தம்பி கல்யாணத்துக்கு.
தம்பி கல்யாணத்துக்கு எடுத்தாங்க.
ஆமா, நமக்கு பாப்பாவுக்கு எடுத்தாங்க.
ஆ பாப்பா கட்டுங்களா
இந்த அண்ணன் தான் அருமையா சுத்துறாரு பாப்பாவை கையில வந்தோடனே அப்படியே அமைதியா படுத்துக்கிறாங்க.
இல்லைங்கண்ணே வாங்க.
ஸோ நம்மளோட இந்த மாதிரி ஆல்பம் டைப்ல தானே வச்சிருக்காரு. அக்கா நீங்களும் வாங்க, எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம்.
நீங்க போய் உங்க ஃபேமிலி
ஆ சரி, இல்லை இல்லைங்களா குரூப் ஃபோட்டோ எடுத்துடலாம்.
போட்டோ வேணுங்க, நல்லா இருக்குது.
இப்படிதான் ஃபர்ஸ்ட் நாம ஆரம்பிச்சது.
ஆமா ஏதங்கோ. ஆமா சாமி வச்சு எடுத்தோம்ல ஆமா
பொங்கல் பானையோட வச்சு போட்டோ எடுத்தோம்.
ஆமா
கரெக்டு.
சரி ஓகே வரேங்கண்ணா.
சரி வர சாமியா.
ஓகே அக்கா ஃப்ரீ கேலண்டர் கொடுக்குறாங்க. இல்லை வாங்கிக்கோ ஆளுக்கு ஒன்று. மசாஜுங்கக்கா. அக்கா நீங்களும் உங்கள் பார்லர் ஒன்று வாங்கி வைங்க. ஏன்டா அழுவுற?
காட்டுக்கு கலக்கு
வந்து பிரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சப்பாத்தி மட்டும் கிடையாது, இருபத்தஞ்சு ஐட்டம் பண்ணிக்கலாம். தோசை ஊற்றிக்கலாம், அப்பளம் பொரிச்சுக்கலாம், பிரெட் ரோஸ்ட் போட்டுக்கலாம், பாப்கார்னு, நடக்கல்ல, ஃபிஷ் ஃப்ரை
கண்ணு கண்ணு கண்ணு.
எல்லாமே பண்ணிக்கலாங்களா?
எல்லாமே பண்ணிக்கலாம். வித் ஆயில், வித்தவுட் ஆயில் ரெண்டுமே பண்ணிக்கலாம்.
அண்ணா அப்படியே அந்த உப்புற மாதிரி அப்படியே பண்ணுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும், நான் வேகட்டும்.
அவசரப்படக்கூடாது. ஆ எனக்கு ஒரு சென்னை கொண்டு வாங்கி கொடு.
ஆ ஆ ஆமா சுத்தப்பழம்.
அப்பளம்.
ஏ அப்பளத்தை கட்டுறது பார்க்கலாம்.
ஆ எண்ணெய் இல்லாம.
எண்ணெயில அப்பளம்.
பாருங்க, சுத்தப்பழம்
சுட்டப்பழம் நான் சொல்றோம்ல, சுட்டப்பழம் சுடாத அப்பளம்னா சுட்டப்பழம் தான் வேணும்.
அருமை அருமை. அதான் அதான் அதான். Super super.
சாப்பிட்டு திருப்தியாக இருக்கும்.
சாப்பிட்டு சொல்லு. கார்ல வாஷ் பண்றது.
மறக்க
ஆ வண்டிக்கெல்லாம் வாஷ் பண்ண முடியலைங்க. அது நடை என்ன உள்ள நடந்துகிட்டே இருக்கிறோம்.
ஐயா
யூட்டன் யூட்டனா போட்டுட்டு இருக்கோமே தவிர முடிகிற மாதிரி இல்லையே.
இப்படி இப்படி வந்துருவோம்.
எனக்கு கால் வலி எடுத்துக்கிச்சு.
இந்தா இந்தா காசு எடுத்து எடுத்து கொடுங்க. போன் வச்சுக்கிறேன். சவுண்ட் நல்லா.
தேங்க்யூங்கக்கா. அக்கா பர்ஃப்யூம் வாங்குறியா?
வாங்கல, ஸ்மெல் பண்ணு.
ஸ்மெல்லு பயங்கரமா வருது. என்ன இது எவ்வளோங்கண்ணா வருது?
Four ninety five M R P sir, one plus one offer sir.
இரநூத்தம்பது ரூபா வருதுடா. Two fifty.
கணக்கு பாருங்க, எனக்கு கைக்கு செயின் ஒன்று எடுத்து ஒன்று
பிரேஸ்லெட்டு.
அம்மா வரும்போது பார்த்துட்டு தானே வந்தோம்.
எடுத்துக்காங்க, உங்களுக்கு வீடியோ போட்டுவிடு. அவங்க தான் கண்ணே அழகா இருக்குது. இடம் கோல்டு மாதிரியா இருக்குது. கைக்கு செயின் எல்லாமே இருக்குது. சூப்பர் கைக்கு செயின் கண்ணு. ஓ ஆமா, நல்லா இருக்குதுயா. ஆஹா, பாக்குறியா? உங்களுக்கு தேவையாது. ஆமாங்க.
முதுகுவலிக்கெல்லாம் நல்லா இருக்குமா?
ஆமா, முதுகு வலிக்கு நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு?
சுகமா இருக்குது. இந்த முதுகு வலிக்கெல்லாம் கண்ணு அப்படியே மசாஜ் பண்ணா அப்படியே அவ்வளோ இதா இருக்குது நமக்கு.
அது ஒவ்வொன்றும் ஓரமா சுத்துது.
ஆமா, இந்த இடுப்பு வலிக்கு இந்த முதுகு வலிக்கு நம்ம ஏத்தது இது.
அக்கா மூஞ்சில ரியாக்ஷன்
நல்லா இருக்கு. நீ வைக்கிறியா?
இல்ல, எனக்கு வேணாம்.
ஆமா ஆமா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆமாங்க்கா. என்ன ப்ராடக்ட்டுங்கக்கா? நல்லா இருக்காங்கக்கா.
என்ன கண்ணு இல்லைங்களா?
ஓ ஓகே ஓகே, ஆ பார்த்துருக்கேன்.
கருப்பு கவுனி வெயிட் லாஸ் மிக்ஸு, நலுங்கு மாவு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
மாவு
ஈவெண்ட் வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உண்மையாலுமே சரியான கூட்டம். நாங்கள் வந்து பொங்கலுடைய மூணாவது நாள் காணும் பொங்கல் அன்னைக்கு போயிருந்ததுனால இந்த கூட்டம். ஆனால் இந்த ஈவெண்ட் வந்து சண்டே வரைக்கும் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் வந்து இப்போ சாட்டர்டே பார்த்துட்ருப்பீங்க. நாளைக்கு வரைக்கும் இந்த ஈவெண்ட் இருக்குது. எங்கேன்னு பார்த்தோம்னா நம்ம ஈரோடு பரிமள மஹாலில் தான் நடந்துகிட்ருக்கு. சூப்பரான ஒரு ஈவெண்ட்டு. ஃபேமிலியோடு போய்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு பிளேஸ் தான் இந்த இடம். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லைவாகவே வந்து நம்மளுடைய கிட்ஸு நம்மளையவே கூட ட்ரா பண்ணி தராங்க. அந்த மாதிரியான நிறையா ஸ்டால்ஸ்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு வந்து நீங்கள் எங்கேயும் வெளியில் போகல அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த ஸ்டாலு இந்த மண்டபத்துக்கு போயிட்டு கண்டிப்பாக நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க.
அதில் சின்ன வயசுல சாப்பிட்டது
சின்ன வயசு சாப்பிட்ட மிட்டாய் சொல்லுவல பாரு, புளி மிட்டாயி, ஆ மாத்திரை மிட்டாயி, ஆரஞ்சு மிட்டாயி, இது புளி பொங்கி புளி, ஆ சிகரெட் மிட்டாயி, இது குச்சி புளி, காசு மிட்டாயி, ஜல்லி ஜல்லி, இதெல்லாமே
புளி ஜாமு, சிகரெட் மிட்டாய், சிகரெட் மிட்டாய், ஜெல்லி.
நைன்டி ஸ்வீட்ஸ் எல்லாமே இருக்கு.
சாப்பிட்டதான்.
ஆமா,
இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது மிட்டாய் ஐட்டம், செமையா இருக்குது.
இங்க உள்ள போட்டிலாம் நடக்குது. போட்டி நடக்குது.
போட்டியா?
குழந்தைங்க என்னது இங்க என்ன பண்றீங்க? ஏய்
அந்த வீடு வாங்கி விட்டுருவோம், அவ்வளவுதான்.
கேம்ஸ். ஓ
ஆமா, எங்க அம்மா பேய் வீட்டுக்கு போறது, பேய் வீட்டுக்கு.
நடுவர் அவர்களே, தலைப்பை நீங்க ரொம்ப அழகா அழுத்தி சொன்னீங்க.
பட்டிமன்றம் நடக்குதுங்க.
குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது கணவனா மனைவியா?
இங்க அப்படியே குழந்தைங்களுக்கு வந்து கேம்ஸ் போட்டி நடக்குது.
உள்ள எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து தூரி ஆடுறதுக்காக வந்துட்டோம். ஸோ இந்த பெரிய தூரி போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்ப்போம். எப்படி இருந்துச்சு
வேற லெவலு.
அக்கா? எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்ததா? ஐயோ சாமி, கண்ணை கட்டுதுல்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பயமா இருந்தது எனக்கு, பயமா இருந்தது. சூப்பரா இருக்கு.
எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து குடும்பத்தோடு வந்து டைம் செம்மையாக ஸ்பெண்ட் பண்ணோம். காலையில் சாரி காலையில் இல்லை காலையில் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஈவினிங் டைம் தான் இங்கே ஈரோடு வந்தோம். ஈவினிங் ஒரு four to five o'clock வந்தோம். ஆனால் இப்போ வந்து கரெக்டாக பதினோரு மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பும் போது. சூப்பராக இருந்துச்சு. இன்னும் ரெண்டு நாள், அதாவது சனி ஞாயிறுனா ரெண்டு நாள் ஈரோடு பரிமள மஹாலில் இந்த ஈவெண்ட்லாம் நடந்துகிட்ருக்கு. செம்ம ஜாலியாக இருக்கும். நீங்கள் இந்த ரைடெலாம் போகலனாலுமே அங்கே போயிட்டு அந்த கடை எல்லாமே ரசிச்சுட்டு வர அளவுக்கு நல்லா நிறைய கடை இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருளும் நிறைய இருந்துச்சு. ஸோ நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.